உள்ளம் கனன்று நிற்கும் சனமே, ஊருக்கே உரிமை பேசும் மனமே! நோயாய் வந்த சாதியை எரிப்போம், சதியென சூழ்ந்த ஆணவ கொலைக்கு சங்கே முழங்கி சாபமிடவா! சாதையை ஏற்கும் வெறியர் கூட்டம், ஆணவம் பேசுதல் தகாதடா! பொய்யென கிளம்பும் பிறப்பு நிலை பாவம், புரட்டென தூக்கி போட்டெறிடா! உழைக்கும் மக்கள் உரிமை கேட்க, உன்னதமாய் நீ கிளர்ச்சி செய்யடா! தீண்டாமை கொடுமை பேசும் நெஞ்சில், தெய்வம் வருவது ஏதடா? தெய்வம் வருவது ஏதடா?
தீண்டாமை சுவர்னால தான் கட்டியிருக்காங்க, அவ்வளவுதான். எங்களை அவங்க பார்க்க கூடாது, நாங்களும் அந்த சைடு அவங்க போகக்கூடாது வரக்கூடாதுனால தான் அவங்க கட்டியிருக்காங்க.
இங்க சுத்தி இருக்கிறவங்க தலித் மக்கள் தான். இப்ப நான் இந்த இடத்துல சுற்று சுவர் எழுப்பிட்டு நம்ம ஜாதி வரக்கூடாது, நம்ம புற ஜாதி வரக்கூடாது, இவன் வராது, எங்களுக்கு இது இடிச்சு கொடுத்துருங்க.
வாழுங்காலம் வாடி நிற்க, வறுமை ஏனோ விதியாச்சு! சாத்திரம் என்ற சங்கிலியால் சமூகம் இன்றும் சிறையாச்சு! ஆணுக்கொரு நீதி என்று அளந்து பேசித் திரிகிறாய்! அன்பின் வழி தொடர்ந்தோரை கொல்ல அதிகாரம் எங்கு பெறுகிறாய்? பொய்யென கிளம்பும் பிறப்பு நிலை பாவம், புரட்டென தூக்கி போட்டெறிடா! உழைக்கும் மக்கள் உரிமை கேட்க, உன்னதமாய் நீ கிளர்ச்சி செய்யடா! தீண்டாமை கொடுமை பேசும் நெஞ்சில், தெய்வம் வருவது ஏதடா? தெய்வம் வருவது ஏதடா?
கொலைகள் இல்லாத சமூகம் படைப்போம். வெல்வோம், அன்பால் உலகை வெல்வோம். செய்வோம் செய்வோம், சாதி மறுத்து திருமணம் செய்வோம். சாதி மறுத்து திருமணம் செய்வோம்.